பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தில் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். உங்களை மேன்மையாய் வைப்பார் என்ற தலைப்பில் இச்செய்தியை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்வதில் தேவனுக்கு நாமம் மகிமைப்படும்படியாக தேவன் தாமே கொடுத்த நல்ல கிருபைகளுக்காக தேவனை நான் நன்றி உள்ள இருதயத்தோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாய் வைப்பார் என்று வாக்கு தத்தம் செய்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் உங்களை மேன்மையாக ஆசீர்வாதமாக வைப்பார். உங்களை அற்பமாக ஏளனமாக பார்க்கிறவர்கள் கண்களுக்கு முன்பாக தேவன் உங்களை மேன்மையாய் வைப்பார். ஹல்லேலூயா. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில், ஐஸ்வர்யம் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்தினால் சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்த பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று அங்கு நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, எவரையும் யாரானாலும் சரி, தேவனை விசுவசிக்கிறவர்கள், இயேசுவை விசுவசித்து அவரை நம்புகிறவர்கள், ஆராதிக்கிறவர்கள் எவரையும் மேன்மைப்படுத்த கிறிஸ்துவால் முடியும். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து குப்பையிலிருந்து உயர்த்தக்கூடிய தேவன், கீர்த்தியாக புகழ்ச்சியாக மேன்மையாக வைக்கிறவர். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் வாசிக்கும் போது எளிமையான ஒரு பெண், அவள் பெயர் எஸ்தர் என்றும் அவள் அவளுக்கு ராஜாவின் மேன்மை கிடைத்தது என்றும் நாம் பார்க்கிறோம். எவரையும் மேன்மைப்படுத்த கிறிஸ்துவினால் முடியும். நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். மேன்மைக்கு முன்னதாக தாழ்மை, தாழ்மை உள்ளவர்களை தேவன் உயர்த்துவார். மோசே பார்வோனுடைய குமாரத்தி என்பதையும் வெறுத்து, அந்த குமாரன் என்பதை சொல்லுவதை வெறுத்து, அரண்மனையிலிருந்து வெளியே வந்தார் என்பதையும், தன்னைத்தான் வெறுத்தார், தேவனுடைய பிள்ளைகளோடு துன்பத்தை அனுபவிக்க பாக்கியம் என்று சொல்லி அவர்களோடு கூட இணைந்தது நிமித்தமாக, தன்னை தாழ்த்தது நிமித்தமாக தேவன் மேன்மையாய் வைத்தார். எல்லாரும் புற புறக்கணிக்கப்பட்டு மறக்கப்பட்டு வெறுக்கப்பட்ட தாவீதை தேவன் அரசனாக மாற்றி மேன்மைப்படுத்தினார். எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் கூட சாதாரண மனிதனாய், ஏழையாய், எல்லாரும் புறக்கணிக்கப்பட்டு நிலையிலே, மறக்கப்பட்ட நிலையிலே இருக்கலாம். கர்த்தர் உங்களையும் மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை ஒருவேளை உங்களை வெறுத்து தள்ளியிருக்கலாம், கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் அவர்கள் கண்களுக்கு முன்பாக உங்களை நிச்சயமாக மேன்மைப்படுத்துவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.